வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. ஒரே நாளில் 4400 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் இதை விட 1.5 அல்லது 2.5 மடங்கு அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உலக சந்தையில தங்கத்தோட விலை கொடுத்துருக்கு. உலக சந்தையில தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு இதுவரை நம்மளுக்கு $35 சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் அதிகபட்சமாக $50-60 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நாளைக்கும் வந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையில் அமைஞ்சிருக்க சில மல்டி பேக்கர் பங்குகள் நமக்கு கொடுக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 106 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,06,000 ரூபாயாக காணப்படுது. இந்த வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நமக்கு 98,500லேருந்து அதிகபட்சமாக 1,03,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,738 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,904 ரூபாயாக காணப்பட்டது. மேலும் நமக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ 69,000 காணப்படுறது. மேலும் நமக்கு வந்து எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 65,000லேருந்து 68,500 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்க போது இது 100 கிராமுக்கு இன்னைக்கு ஒரே நாள்ல 4,400 ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இன்னைக்கு 8,010 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதுல 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,080 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது 63,000 தொடர நூலிலையில் இருக்கிறதுனால இது மேலும் நம்மளுக்கு வந்து 58,900லேருந்து அதிகபட்சமாக 62,850 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் போது மல்டி பேக்கர் பங்குகளை முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிகமான லாபகரமாக இருக்கும். அதே போல் இந்த மல்டி பேக்கர் பங்குகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்கள் வந்து பங்குச்சந்தை பக்கம் போக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு மல்டி பேக்கராக பங்காக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அடிப்படையே நிறுவனத்தின் வருவாய் வளர்ச்சி தான். பொதுவாக கடந்த 5-3 ஆண்டுகள் நிறுவனத்தின் கூட்டு வருடாந்திர வருவாய் எப்படி இருக்கிறது, 15-20% உள்ளதா என்பது முக்கியமான காரணம். அதே போல் வருமானத்தை வைத்தியே நாம் மல்டி பேக்கர் பங்கின் முதல் நிலையை நாம் சொல்கிறோம். அதே போல் அதன் லாபமும் தேக்க நிலையும் மேலும் நமக்கு பங்கை பற்றி சொல்கிறது.